அவங்களுக்கு காலமே சாப்பாடே இல்லாம நிற்கிறான்.
அதான்.
ஒரு ஆள் சொல்லுது போடாது என்று, மற்றாள் சொல்லுது உப்பு காணாது இளநி போல இருக்க வேண்டாம், என்ன செய்யலாம்?
ஆ. வடையெல்லாம் பொரிஞ்சு கொண்டு இருக்குதா? வந்து இப்போ அவருக்கு வந்துட்டு முதலாவது ஆண்டு தோசம் என்ன?
முதலாம்
கருவேப்பமில்ல,
பருப்பங்கடை
அதை எடுத்துட்டாங்க.
ரம்பா இல்ல, இது என்ன?
என்ன சத்தம் இல்லாம இருந்து பாவக்காய் வெட்டுறீங்க?
அப்ப நீ பாட்டு பாடு பின்னாலே இருந்து.
எனக்கு மீனும் சாப்பாடு
சரி கொடுங்க வடையை.
சமைச்ச எல்லாருக்குமே ஒவ்வொரு ஒரு மோதிரம் போடலாம். வசதி வாய்ப்பு பெறட்டுக்கு. வேலை என்ன பண்ண காரணமா?
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் செல்லக்கிளை
அம்மம்மா.
நீங்க ஓகே.
நான் அம்மம்மா.
இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா, வழமை போல வந்துட்டு எங்க வீட்டு முத்தத்துல நிக்கிறோம்.
இஞ்சி முத்தத்துல
நான் முதல்ல நிற்கிறேன்.
ஓ, முத்தத்துல நிக்கிறோம். ஓகே, நாங்கள் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் மற்ற வந்துட்டு நல்ல நல்ல வீடியோ கொண்டு போகணுமே. அந்த வீடியோவை
நேற்று இதை பற்றி கேட்டு அங்களை பற்றி இண்டே தான் காட்டுவோம். என்ன
இன்றைக்கு தான் காட்டுவோம். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு வந்துட்டு எங்க இந்த swiss இல் இருக்கிற அதாவது அங்கிள் மோகன் அங்கிள்னு சொல்லி என்னம்மா, அதாவது மோகன் தயான்னு சொன்னாலே தெரியும் அவங்கள.
ம்
தயா அம்மா மோகன் சொல்லி அம்மா அந்த பர்த்டேக்கு ஆரம்பத்திலேயே வந்துட்டு அம்மா பர்த்டேக்கு வர வச்சதுலேருந்து எல்லாமே அவங்க தான் தெரியும்.
ம்
அப்போ அவங்க வந்துட்டு அந்த மோகன் சொல்லி அவர் வந்துட்டு இறந்துட்டார். இறந்து இப்போ அவருக்கு வந்துட்டு முதலாவது ஆண்டு தோஷம் என்ன,
முதலாம்
தோல்வி உண்டை
இன்றைக்கு தான் வந்துட்டு முதலாவது ஆண்டு தோஷம். அதை தான் வந்துட்டு நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறோம். நமக்கு வந்துட்டு நல்ல ஒரு அங்கிள். ஆனால் அவங்க வந்துட்டு இப்போ எங்களை விட்டு பிரிஞ்சு ஒரு வருடம் ஆயிட்டுன்னு.
ஒரு விதமாகிட்டு அவங்களும் செய்கிறாங்க, நாங்களும் செய்கிறோம்.
பிரிஞ்சாலும் மறக்க இல்லை.
ஓ, அவங்களும் வந்துட்டு தங்க இடத்துல அந்த நூறு நூறு பேருக்கு அந்த சாரிகள் அந்த அது எல்லாமே வந்து கொடுக்கணும்.
இங்கே செய்யணுமாண்டாவா? இங்கேயும் இங்கே செய்யுங்க
அப்போ எங்களையுமே வந்துட்டு எங்களுடைய நல்ல மாதிரி தானே அவங்க. அப்போ சொல்லியிருந்தாங்க, எங்கள்ட ஃபேமிலிகள் எல்லாருமா சேர்ந்து நீங்கள் தம்பி சமைச்சு சாப்பிடுங்க உண்டு.
ம்
என்ன சொல்லுவாங்க, எங்களோட ஃபேமிலி மட்டும் இல்லாமல் எங்களோட ஃபேமிலியில மற்ற பக்கத்து இடத்துல இருந்தும் சாப்பாடுக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம்.
எல்லாம் சொல்லி செய்யுங்கண்டுவா இத.
என்ன எல்லாருமே வந்து வரி நம்மகிட்ட சமைக்கிறாங்க.
ஓ
சமைச்சு அப்படி வந்து எல்லாமே வந்து சாப்பிட போறோம். நாங்கள்
ஓ
ம்
அதை தான் நாங்கள் இந்த வீடியோ காட்ட போறோம். அரிசி போடுறாக்காக வேலைக்கு எவ்வளோ கிட்டுறீங்களே நீங்கள்?
ஓ
நல்ல ஒரு வீடியோ இருக்கும் நினைக்கிறேன். மரக்கறியிலேருந்து எல்லாமே வந்து நாங்கள் வாங்கி வச்சிருக்கோம். இந்த வீடியோ நீங்கள் இன்றைக்கு பாருங்க, நாளைக்கு வந்துட்டு மரக்கறியில் வாங்கின எல்லாத்தையும் அங்கே டவுனுக்கு கொண்டே காட்டுவோம். நாங்கள் இந்த சமைச்ச சாப்பாடுல நான் எப்படி வாங்கினாங்கன்னு சொல்லி நாளைக்கு பாருங்க. சரி, அதான் வந்துட்டு பார்க்க நல்லா இருக்கும்.
நாளை இன்றைக்கு இந்த வீடியோ
ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சொல்லாக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்பெஷல் ஸ்பெஷலாக வர போகுது என்ன.
இனி வீடியோ எல்லாம் கொஞ்சம் பெசல் பெசலா வரும். ஒரு 2-3 வீடியோக்குள்ள வரும்.
சரி அம்மா, நீங்கள் வந்து இப்போ இந்த இதை வந்து என்ன சொல்ல விரும்புறீங்களா? அந்த அங்கே ஆத்மா சார்ந்த
மரக்கறி எங்களை மறக்காம இருந்து அங்கிள் தான் எல்லாத்துக்கும் செய்யணும். இன்றைக்கு தந்தை எதுக்காக கூட எங்கட வீட்டிலும் அதை செய்யணும்னு சொல்லிட்டேன் அம்மா சொல்லி தங்கட வீட்டையும் செய்யக்க விதுசன் விதுசன் அவர் எந்த நேரம் சொல்றோம்.
ம் கண்டிப்பா.
அப்ப விதுசனும் தனக்காக இங்க செய்யணும் என்று சொல்லி
ம் ம் கண்டிப்பா வந்து
அதை விட அவங்களுக்கு காலமே சாப்பாடே இல்லாம நிற்கிறான். ஏனென்றால் அப்படி செய்ய போகணும்.
உண்மை நான் என்னன்னு சொன்னால், நான் அப்பாண்ட தோசை தானேன்னுட்டு நான் ஜோசிச்சு வந்து நம்ம குளிக்கிறாங்க முன்னம் இன்றைக்கு நான் காலமாக சாப்பிடக்கூடாதானே, விரதம் முடிச்சு தான் சாப்பிடணும்னு ஜோசிச்சு சொன்னேன். அதே மாதிரி தான் சாப்பிட மறந்துட்டேன்.
அதே மாதிரி விதுசன் சாப்பிட இல்லை. சரி, அந்த விரதத்தை முடிச்சு கொண்டு சாப்பிடுவோம்.
உண்மை வந்துட்டு மறந்து அதை தான் அம்மா கேட்டானே, அம்மா சொன்னாரு சாப்பிட்றேன் நான் இன்றைக்கு சாப்பிடக்கூடாது, இன்றைக்கு தோசை இல்லை உண்டு. அந்த ரீசன்ல வந்து இருந்தேன், நான் இன்னும் சாப்பிடல. ஓகே, நீங்கள் தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. நாங்கள் கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் நாங்கள் வீடியோக்கு போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்ன வந்துட்டு அந்த அங்கிருந்த ஆத்மா சாந்தியை நாங்கள் கடவுளை பிரார்த்தி கொண்டு சொல்கிறோம் என்ன.
கண்டிப்பாக ஓமோ
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு அந்த உலையெல்லாம் முதல் வச்சாச்சு, அரிசி எல்லாம் தூக்கி வச்சாச்சு.
இல்ல இல்ல
வச்சாச்சு.
உலையென்ன அரிசி பானை ஒன்றை வச்சாச்சு.
சரி வச்சாச்சு வச்சாச்சு வச்சாச்சு.
நம்ம அந்த அரிசியல் போடுறதான் பார்க்கணும். அதை நாங்கள் வந்துட்டு பார்ப்போம்.
சரி
ஓகே, தொடர்ச்சி வீடியோ பாருங்க. வந்துட்டு மரக்கறி எல்லாமே வந்துட்டு எடுத்து வச்சிருக்கோம். நெஞ்ச பாதத்தையும் கீழே இருந்து பாருங்க. அப்படியே வந்துட்டு பாவக்காயில இருந்து கொஞ்சம் பாவண்டா கிட்டு இங்க பாருங்க.
பருப்பு
பாவக்காயில இருந்து மற்ற வந்துட்டு கருவேப்பமில,
இது பருப்பு கொண்டு
பருப்பங்க
அதை எடுத்துட்டா
ரம்பாயில. இது என்னம்மா இது போஞ்சி?
இது நீத்துக்க, அது பாவக்க, இது பைத்தங்க, இது மரவள்ளி கிழங்கு, இது பூசணிக்காய், பெலாக்கொட்டை, இது கருவேப்பமில்ல, இது பேத்தியார் மருமக்கள் எல்லாம் கிடக்கு தாளிச்சு
நீத்துக்க. ஆ ஆ ம் பூசணிக்க. ம்
இந்த அப்படி பார்க்க வெங்காயம் வேண்டிய இல்லை.
போட.
யார் பேத்தியார்?
இது
என்ன பேத்தியார்னா என்னங்கோ?
சிறியதா பெரியதா எல்லாம் கிடக்கு பதக்கி போட
அதை கொஞ்சம் துருண்டு போச்சு.
சரியா, இங்க பாருங்க, பூசணிக்காய், வெங்காயம், மற்றும் தேசிக்காய்.
வாங்கினபடியா எல்லாமே கத்தரிக்காய் பொறிச்சு வச்சு கிடக்குது.
பருப்பை கொண்டு இல்லை
கத்திரிக்காய் இரவே பொறிச்சிட்டீங்க.
அங்காட கதையில கடலை அவிச்சு வச்சு கிடக்குது, பருப்பு கிடக்கு, எல்லாம் கறிகளை பார்த்தா
இரவே பொறிச்சாச்சு. சரி, ஓகே. அங்கே வந்து அரிசி எல்லாம் கிடக்குங்க பாருங்க. அரிசியெல்லாம் முழுசி பார்த்து நிற்கிது, அவிக்க போகுதுன்னு.
முடிச்சு பார்த்தோன்னு கிடக்குது. நாங்கள் அதை போடுவோம்.
சரி, இப்போ வந்துட்டு பானையிலையுமே வந்து தண்ணி வச்சு கிடக்கு. நல்ல வடிவா தண்ணி கொதிக்கட்டுமே. என்ன செய்ய போறீங்க?
சுரண்டு காட்டணும். எப்படி புகை வருது? புகைக்கு பாத்தியா?
ஓ
புகை எலும்புது மண்டல.
பழுப்பு கேட்டார் மாமா, பழுப்பு
ம் சரி, ஓகே. நாங்கள் அரிசி போடக்கல நம்ம என்ன பார்ப்போம். இப்போ அரிசி கழுவ போகிறேன். என்ன அம்மா ஹெல்ப் பண்ணுமே, என்ன ஹெல்ப்.
உங்களோட எனக்கு வேண்டாம்.
அம்மா அரிசியை பிணைஞ்சு விட்டு இருந்தாங்க அங்காள் பக்கத்தால்.
அரிசி என்ன
போ இருந்து பின்ன அப்படி அம்மா பிணைகிற மாதிரி
தெரியும்.
பின்ன பின்ன.
விடு முடிச்சு விடு.
ஏம்மா அது சத்தெல்லாம் போய் அப்படி கழுவினா?
அப்ப கழுவாம போடுவோம்.
இங்கே பாருங்க, சுவத்து அரிசி இந்த சத்தெல்லாம் போகுது. இஞ்சி
நல்ல விஜித அரிசி.
நான் போட்ட அரிசியை
விஜயதாசி அம்மா அந்த பேர் தான் விஜயாசி.
விஜிதா அரிசி என்ன? ஓகே, நாங்கள் அரிசி கழுவுவோம் படி ரெண்டு அரிசியை.
ஓ, அரிசியை போடுவோம். இதை இப்படி அப்படியே போட போறீங்களே.
மாமா தெரா மாமா மாமா இந்த எங்க போச்சு
ஆ
அம்மா சுடுங்கிறாப்பா. கையாளி போடுவோம் இல்லையா? அப்படியே கொட்டுவா தெரிக்க.
ஏனம்மா பூவா வருது?
பனி
ஆ
அது கழுவி கொண்டா ஓய்
செல்லாங்களே போ.
நல்ல விரல் வருது எனக்கு.
மற்றது என் கழுவி போடும்
ஆனால் இந்த வேணும் அதுக்கு நல்ல வீக்கம்.
ஓகே சரி, ஓகே.
ஓ,
இப்போ வந்து அரிசி இல்லாமல் நல்லபடியா அவியட்டுமே. மற்ற அரிசியும் போடுவோம் என்ன? மற்ற கொண்டாங்க.
மற்றது கழுவ போறோம்.
ஆ, மற்ற அரிசியுமே கழுவ போறான், கழுவட்டுமே.
உடனே வேறு அரிசியோ பச்சை அரிசி தான் கலந்து போட போறீங்களே.
இல்ல ரெண்டு மொண்டு தான்.
இல்லை இல்லை.
ஒன்றுதான் ரெடி ரெண்டரியும் ஒன்றாம்.
ம், அது கழுவணும் இல்லோ.
ஆ,
சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு அரிசியில் அவியட்டும் பார்ப்போமே.
அப்படியே போட போகிறோம்.
அண்ணே காணான இவ்வளோ உப்பும்.
இங்கே காரணம் உப்பு
திரா திரா கான் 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 கான்
அண்ணே உப்பு காணாது இவ்வளாம.
இது காணுமே. உப்பு காண உப்பு காணாட்டிய வேற காட்டு காணுமே.
இவ்வளோ உப்பும் காணும் கவுந்து அரிசி இவ்வளோத்துக்கும்.
ஓ,
இங்கே நீங்கள் கொட்டுங்க அப்படி இதோட.
ஒரு ரெண்டு மணி கேட்டதுக்காக சரியா.
பிரியாணி மாதிரி இருக்கும் உப்பு காணாத்தா
இங்கே வாங்க, ஒன் மூடி திறக்கிறாங்க நிற்கிறானே.
போயிட்டேமா
மற்றதும் வந்து இப்ப நாங்கள் ஆற்ற கலக்கி செய்கிறோம்.
ம், அதான்.
ஒரு ஆள் சொல்லுது போடாது என்று, மற்ற ஆள் சொல்லுது உப்பு காணாது இளநி போல இருக்க வேண்டாம், என்ன செய்யலாம்?
ஆ ம் ம் நாங்கள் வீடியோ கட் பண்ணி கொஞ்சம் தான் போட்டு விடுவோமே.
இதுக்கெல்லாம் வேணும் தேவைப்படும்.
ஆமாம்மா, இங்கே இப்படி சும்மா நின்று சீ வந்து பைத்தங்க உடைக்கலாம் இல்லை இருந்தீங்க தெரியுமே.
அது தெரியும் தானே.
ம், என்னென்ன செய்றீங்க? என்ன விளக்கம்?
இது கையெழுக வர இருக்கிறேன் உப்பளஞ்சனிவா.
ஆ அதான்.
அப்ப இது என்ன கேள்விக்கு? நான் தான் உப்பு அள்ளி போட்டாரு.
ம்
ஆ ஆ
காட்டி வச்சு வட்டிட்டு பார்ப்போம்.
சரி, நாங்கள் வந்து பைத்தங்காய் எல்லாமே போட்டுவோமே. கழுவுங்க பருப்பை. ஓம பண்ணிட்டு இருக்கிறீங்க பேசாம.
பருப்பு திறந்துதான் தண்ணி வருது, இப்பதானே வருது.
ஆ, இங்கே வாங்க, சுவத்த பருப்பு தானே இது. அவிய பாருங்க, மஞ்சள் கலரில் வந்துடும். என்னென்னு தெரியுமா அது மஜிக்கோ? ஆ, மஞ்சள் போடுறது,
மஞ்சள் பருப்பு கருப்பாவை மஞ்சள் பருப்பு என்ன பருப்பு?
மஞ்சள் பருப்பு இல்லை, அதை என்னென்ன அப்படி வாரது?
பருப்பு அது அதிகம் என்ன கலர் மாறுந்தானேடா.
ஆ, வழுறது என்ன? சரி, நாங்கள் பருப்புலாம் கழுவி போட்டு நாங்கள் அடுப்பில் வைப்போமே. இது பாருங்க,
அடுப்புலாம் வைக்கிறது.
அதுவும் இப்ப சாப்பிடக்கூடாது, இப்ப சோறு சாப்பிடணும்.
நீங்கள் கழுவி போட்டு பார்ப்போம். இங்கே வந்துட்டு தேங்காய் தீருவீங்க. இப்படி தேங்காய் தீருவீங்க கீத்தனாக்கா?
சரியா
ஆ, திரும்ப
அவன் அடிக்கிறாங்க பக்கத்துல.
இங்கே இப்படி தான் தேங்காய் தீருவது இந்த இடத்துல. நீங்கள் திருவீங்க தெரியுமே.
என்ன என்ன அப்படி என்ன அங்க பருப்பெல்லாம் அங்கே போகும்.
ஆ <laughs>
அதுக்கப்புறம்
ஆ
இந்தியாவில் ஒரு பக்கம் அங்கால ஒரு பக்கம் நல்லா இருக்குங்க.
சரி.
கதைங்க நீங்கள் ஒன்றும் செய்யல. இங்க அம்மா வந்துட்டு அங்கால கச்சான் புடைக்காம புடைச்சி காட்டுங்க இருக்கா. ஹாய் சரி தேங்காய் எந்திருவோம் நீங்கள் வடிவா. கீதனாக்கா உங்க பேரை சொல்லவே இல்லை நீங்கள். நான் தான் சொல்ல வேண்டிய கிடாக்கு.
கீத்தனாக்கா கீத்தனாக்கான்னு சொல்றேன்.
அதான் நீங்கள் சொல்லணும், நான் கீதனாக்கா இங்கே வாங்க தேங்காய் திருவுரன், இப்படித்தான் நீங்கள் திருவோணம்னு சொல்லணும்.
என்னாலே எல்லாம் சமைக்கிறேன் ஒரு தரம் வீட்டுல.
அதுதான் சரி. இங்காலையுமே வந்துட்டு பாருங்க, பாவக்காய் வந்து வந்து பதவித்தங்காய் எல்லாம் வந்து வெட்டுப்படுது. அதையும் மட்டும் நாங்கள் கீழே என்னத்துக்கு இப்படி வெட்டி வெட்டி புலந்து புலந்து போடுறீங்க?
அவ முடிஞ்சு இங்கேடா சின்ன பானை எடுத்து.
இதை வந்துட்டு உள்ளுக்கு இருக்கிற புலந்து புலந்து எடுக்கணுமா மேம்? பாய் ஒரு கத்தி தானே வட்டி தருவேன் உங்களுக்கு. என்ன கையும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் மேடம் உங்களுக்கு. இது என்ன இது?
அப்ப மாட்டாது.
அம்மா கத்தி வெட்டிக்க போட்டோம், வெட்டி போடல.
இந்தா.
என்ன சத்தம் இல்லாம இருந்து பாவக்காய் வெட்டுறீங்க?
அப்புறம் நீ பாட்டு பாடு பின்னாலே இருந்து. கிட்ட வா கொஞ்சம். ஓகே பாருங்க என்ன மாதிரி வந்துட்டு பாக்க வெட்டுறோம். அங்கால அம்மம்மா பார்த்தா தெரியும் அடுப்பு மூட்டி கொண்டு நிற்கிறேன். பாக்க கொஞ்சம் பட்டு பஞ்சு போடுது. அம்மா என்னம்மா செய்ய போறீங்க?
நானும் நானும் பிள்ளை விட போறேன்.
ஓய் ஆம் சரி, அம்மா எங்க காட்டுறா பிலா கூட வெட்டுறது.
இந்த தட்டு மூடுங்கோ.
அப்ப நான் பாருங்க உங்களுக்கு இப்படி புள்ள கிடக்கு கொடுத்து வைக்கணும் இல்லையா? கீதனா கம்மியா சொல்லுங்க.
ஆக்கினேன்.
உண்மைதான்.
ஏங்க பாக்க எல்லாம் பட்டுற புள்ள சில பிள்ளை பாக்க தொட்டு கூட பார்க்காது கைக்கமன். புகழ் என்ன செய்றீங்க
நான் எல்லாம் பட்டி வச்சுட்டு பார்க்கணும்.
அம்மா? புகழுக்கு இதை கொடுங்க அம்மா.
ஆமா.
பிலா கூட கட்டும், பிலா கூட கட்டும் கொடுங்க.
ஆ
சரி நாங்கள் இப்போ வந்து பாக்கையில பட்டி போட்டு பார்ப்போமே.
மேல பாரு.
என்ன செய்றீங்க?
பாக்கோட்டை.
ஆ இங்கே பா சொல்லணும்.
பிளாகொண்ட விட்டுறேன்.
பிலாக்கோட்டை அவிக்கிறீங்க, சரி அவிக்கிறீங்க, வெட்டுறீங்களா என்ன? தம்பி என்னய்யா செய்கிற? என்ன செய்கிறீங்க?
தம்பி தம்பி உடைக்கிறான் என்ன
என்ன செய்கிறீங்க? என்ன செய்கிறீங்க?
பிள்ளை சொல்லாரு. இப்ப
இப்படி சொல்லாத என்ன? இங்கே வந்துட்டு பருப்பு கறி காய்ச்சப்படுது என்ன?
உப்பு போதும். ம்.
உப்பு வேண்டாம் அம்மா, கொலஸ்ட்ரால் இல்லை உங்களுக்கு.
எனக்கு கொலஸ்ட்ரால் உப்பு இல்லை, கொழுப்பு கிடையாது.
ஆ ரைட், பருப்பும் காய்ச்சி ஆச்சு. அங்கால வந்து சோறும் அவிஞ்சு கொண்டிருக்கேன்.
நீ காய்ச்சி போட்டு கடலை கத்திரிக்காய் காய்ச்ச போகிறோம்.
ரைட், கடலை கத்திரிக்காய் காய்ச்சியே காட்டுறாங்க. அப்படி எங்கால வந்துட்டு அம்மா அம்மா பிள்ளை கூட கூட கடுமை ஓடிவா. ஆமாம்மா வந்தா ஜாத்தி ஆகல என்ன? வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
எங்கே போனீங்க இவ்வளோ நேரம்?
இவ்வளவு நேரமா பேர் என்ன?
ம்
நேசரி குடிக்கொண்டு
ஆ இப்போ அவங்க அம்மம்மா வந்துட்டு பிலா கூட நேற்று பின்னேரம் பட்டது வாங்கிடுவா.
வெட்ட வெட்ட வெட்டு போட்டு
வெட்டுப்படுதில்லை. உமாக்கா என்ன செய்றீங்க? உமா தான் வடை செய்ய போகிறா போல என்ன? எனக்கு என்ன அப்படி போலாம் கிடக்கு.
அதான் அப்பளம் பறிக்க வந்து.
ஆ அவன் நிற்கட்டும் மங்கால.
யாரும் அவ்வளோ பக்கத்தை மாயனை சொல்லிக்கிறாங்க.
ம் இங்கே வாங்க, வந்தோன்னா அந்த பூசணிக்காய் எல்லாம் பட்டிட்டாரா?
பூசணிக்காய் வெட்டி பிளாக்கொட்டை உரிச்சு எவ்வளவு வேலை செய்துட்டு.
அப்புறம் என்ன? அதுதான் அம்மம்மா தான் கொஞ்சம் குயிக் இல்லாம கிடக்கணே. இங்கே மிளகாயும் பொரியுது இங்கே பாருங்க.
அவதான் பாக்கொட்டியால வெட்டி வெட்டி தான்
ம் மிளகாயும் அப்பளம் பொரிக்கணும்.
பொரிச்சு அப்பளம் பொரிச்சாச்சு.
அப்பளம் பொரி இங்கே இங்கே இருக்கு அப்பளத்தை பாருங்க, பொரிச்சு பெரிய பேஷன்ல போட்டு கிடக்க. ஆனால் காணா தெரியுமா அப்பளம்.
பொரிக்கிறேன்.
சரி ஓகே, நாங்கள் இன்னும் வந்துட்டு வெங்காயங்கள் போட்டோம். அப்படி வந்துட்டு எல்லாத்தையும் வெட்டி போட்டு நாங்கள் காட்டுறோம் பாருங்க. என்ன அத்தை நீங்கள் இன்றைக்கு சிரிப்பு காணாது, புறவே சிரிங்கோ.
ஓ ஓ
சரி சொன்னோடனே சிரிப்பு வந்துட்டு பார்த்தீங்க, இதுக்காண்டு கதை சொன்னேன் நான். சரி ஓகே, நாங்கள் செஞ்சுட்டு பார்ப்போம். உங்க அம்மா வந்துட்டு எல்லாருக்கும் டீ கொடுக்க போறாங்க. புற என்ன பிளேன் டீம்ல டீ ஏன்
thanks சொல்லி வாங்கம்போ.
வாராயோ சோழி வாராயோ மனப்பந்த
கடி ஊர்ல கிடக்கு தானே மரவள்ளி கிழங்கு கிடக்கு, பூசணிக்காய் கிடக்கு, எடுத்து கடிச்சு புடிங்க.
முதல் டீயா கொடுங்க, கதையை விட்டுட்டு வந்தாங்களுக்கு
இல்ல கடிக்காம வேணும்.
கடிக்காங்கடா பூசணிக்க.
கடிக்க வேண்டாம், அந்த உணவழி எடுத்து கொடுங்க.
பக்கத்தை வச்சு கொண்டு கட்டுறது.
ம் குடிங்க குடிங்க.
கடிக்க
குடி.
போறீங்களே குடிங்க.
தமன்னா கதை போனு கடுக்கல ஆன்சர் பண்ணலையா அத்தையோட கோவமா.
ஆண்டி வேண்டாமா? ஆண்டி டயட்டில் இருக்கிறோம். ஆண்டி டயட்டில்
அம்மம்மா கொடுக்கலையோனே.
அவ அம்மா குடிக்குது.
ம் என்ன செய்யுங்க அம்மாக்கா?
பூசணிக்காயும் மரப்புள்ளிக்கிழங்கும் கலவு.
பூசணிக்காய் மரவள்ளிக்கெல்லாம் கலவுறீங்களே? வடிவா கிடக்கல, நம்ம இப்போ போட்டு செஞ்சு பாருங்க. இவங்க என்ன மாதிரி கலரில் இருக்குன்னு பாருங்க. இதுக்கு நல்ல ஒரு சமையல் தானே, அந்த மாதிரி வேற லெவலில் இருக்கும்.
அந்த மாதிரி.
ஓ இதே வந்து நாங்கள் இப்போ கறி காய்ச்ச போகிறோம் அப்படி நாங்கள் காட்டுறோம் உங்களுக்கு என்ன மாதிரி வந்து. இன்னும் பட்டி முடியலை நீங்கள் வந்து.
நீங்கள் ஒரே பிளாக்கோட்டையை காட்டுறீங்க, பாக்குறேன் எனக்கு என்ன இந்த பிளாக்கோட்டை போயிட்டு.
அதுதான் அம்மம்மா இப்போ எந்த பெரிய கத்தியாலே இது வெட்டுறான். இதுக்கு என்ன பேர் இதுக்கு? நீத்துக்காய் வெட்டுறான். இங்கால பாருங்க, கடலை கத்திரிக்காய் கறி வேற லெவலில் வந்து கொதிச்சு கொண்டிருக்கு. ஃபேவரட் கறியை மணியாக இருக்கு.
உங்களுக்கு பிடிக்குமோ?
மாசம் தான் பிடிக்கும் எனக்கு. சமயங்க வா எல்லாத்தையும்.
அப்ப என்ன உங்களுக்கு பைத்தங்க பிளாக்கோட்டை தான் தரும்.
ம் வடை பறிக்கிறீங்களே,
வடை பொறிக்கிறோம், சுடுறோம் சுடுறோம்.
சுடுறோமே. இந்த பாருங்க, இஞ்சால வந்துட்டு வடையெல்லாம் பொரிஞ்சு கொண்டு இருக்குதே.
இங்கே வேற எடுத்துட்டான்
வடையில வெள்ளை கலர்ல அழகேன் இந்த ஒரு வெள்ளை உளுந்து போல அழகேன்னு.
வெள்ளம்.
ம் தேசிக்காய் விடணும்.
என்னமே எத்தனை கறிகள் காய்ச்ச கிடக்கு?
கல்யாணம் பூவை சமையல் நாங்க சண்டி
அவ சண்டியிலே சண்டியிலே அம்மா நான் இந்த கிழக்கு கிடக்குறேங்க, சண்டி போய் எடுத்து வரீங்க என்ன?
இல்ல அது வித்தியாசம் செய்யணும் ஒவ்வொரு முறை என்னங்க என்னது.
நினைப்பு
ம் எங்க விட அதை விட நாங்கள் கொஞ்சம் இதாக வந்துட்டோமல்லோ, அதால வந்து பூவரசு எல்லாமே இல்லை வீட்டு.
அத்தை மரமே
சண்டையில் பார்த்தீங்களா விளாங்கு உங்களுக்கு. ம்.
இது இதை அடிச்சு போடுவோமே.
ஓ, இப்போ நாங்கள் வந்துட்டு வடையில பொரிப்போம் தெரிஞ்சு பாருங்க. உளுந்தெல்லாம் வந்துட்டு எடுத்து வச்சு கிடக்குது. இஞ்சால வந்து பொரிக்கும் படுது.
இந்த போட்டாச்சு
இங்கே பாருங்க, பொரிஞ்சு இருக்கு என்ன. சரி, நாங்கள் எல்லாத்தையும் பொரிச்சு போட்டு பார்ப்போம் என்ன.
அந்த மூணு கிடக்கு.
நீத்து காயில சொதி, நீத்து காயில சொதி.
ஆ ஆ, நீத்துக்கால வந்துட்டு சொதி வைக்கிறீங்களே, நல்ல சொதியாக தான் இருக்கு உமாக்கா வச்சா.
புளிதான் டேஸ்டுக்கு அப்படி விடையில கொலப்புளி கருத்த புளி.
இவ்வளோ சோத்துக்கு இவ்வளோ சொதி காணும், எல்லாம் சாப்பிட மாட்டேன் தானே.
ஆ, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
இங்கே அம்மம்மா தான் வந்துட்டு அந்த சோத்துக்கு காவலுக்கு விட்டு கிடக்கு என்ன. அம்மம்மா சோத்துக்கு காவல் நீங்களே?
ஓ காங்கா.
ஆ காம்படா, நாங்கள் எடுத்து வைப்பேன். அங்கே போய் வந்தாச்சே.
டிபார்ட்மெண்ட்
ஆ, சமையல் முடிஞ்சோன்னு இருந்ததே. எனக்கு வந்து சமையல் அதே மாதிரி எடுத்து வைக்க சரி. நாங்கள் இஞ்சால பார்த்தா தெரியும், பைத்தங்க பிலாக்கோட்டை வந்துட்டு காய்ச்சி கொண்டு இருக்கோம். கொஞ்சம் பைத்தங்க இது வந்து அவிய எலும்பு எல்லா கறியும் நாங்கள் ரக்கி போட்டு காட்டுறோம் உங்களுக்கு. சமையல்லாம் முடிஞ்சுதானே?
ஓ இது அத சொல்லுவா கறிகளை.
முடிஞ்சுதே. ஓய். ம், சொல்லுங்க தாத்தே.
ஐத்தங்காய் விழாப்பட்ட பிரட்டல், பருப்பு,
பைத்தங்காய் பிலாக்கோட்டை, ஓ, பருப்பு,
பருப்போ
கடலை கத்திரிக்காய் பிரட்டல், மரவள்ளி கிழங்கு
ஓ
பாவக்க
பூசணிக்காய், அங்கால நீத்து கேசோதி,
ஓ, பாவக்காய், நீத்துக்காய் சோதி,
பாருங்கோ,
சம்பல்.
இங்கே பாயாசம்.
இது இருக்கா பாருங்கோ.
அதுக்குள்ளே அவசரப்படுறீங்க, இதுக்கு சொல்றது கிடையாது.
அம்மா தான் கேட்கணும், அம்மா தான் செஞ்சேன்னு காட்டுறா.
முதல் சம்பல், சம்பலை பிறகு வடை, வடைக்கு பிறகு அப்பளம் மிளகாய்.
இங்கே பாருங்க சம்பல், இங்கே படைய பாருங்க,
இங்க போயிட்டு அங்க போ.
அப்பளம் சோறு மறந்துட்டீங்க.
அது அண்டா,
ஆ, பாவக்காய் சொல்லியாச்சு.
பாவக்க.
அது அண்டா, அது பொங்கல்.
பொங்கல், பொங்கல் பாப்போம். பொங்கல்
வாசத்தை பாத்தீங்களா? அப்படித்தான் அந்த தேங்காய் வெளியாண்டாலும்
கலர் போட்டிருக்கலாம் வாசத்துக்கு.
நிக்காம விடுது. அதுல இருந்து குடிக்கிறது எனக்கு தான் தெரியும். அங்க உள்ள போனா கலரும்.
இங்க அண்ணே அங்கே இந்த பார்க்கிற பார்வையை பாரு பொங்கல் அவர்.
பார்க்க தானமான வெயிலாக்கிற பின்ன பார்க்கிறோம்.
அதுதான்
ஆனால் அந்த ஆக்கில் சோறு அள்ளி போட்டா போடும்.
அங்க உள்ள வச்சுக்கிற வாசி சோறு அது இரவு வாராக்களுக்காம்.
ஆ சரி.
சரியா, இப்போ நாங்கள் வந்துட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கொடுக்க பாப்போம் என்னது. இப்போ வந்து எல்லா கறியிலேருந்து எல்லாம் வச்சுக்கிட்டாக்க நாங்கள் சாப்பாடை போட்டு கொடுப்போம் எல்லாருக்குமே.
சரி,
இந்த காகத்துக்கு வந்து சாப்பாடு வைக்கணும் என்னது. ஆ, செம்புக்கு தண்ணி வேறுங்க. அத்தைக்கு அந்த காகத்துக்கு சாப்பாடு வைக்கணும் விருப்பம் உண்டு, அதனால தண்ணியை கொண்டு வந்துட்டா பக்கம் என்ன.
விரும்பி சாப்பிடுவோம்.
அதுதானே. இங்கே பொங்கல்ல இருந்து எல்லாமே இருக்குது.
ஏண்டா
இங்கே எல்லாத்தையும் வைப்போமா?
அங்களுக்கு சாப்பாடு வைக்கும் போது சாப்பிட வரணும்னு நான் பார்க்கணும். அதான் பாரு.
ஓ ஹா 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 ஹா. ஆ, வெளியில. ஹா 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 ஹா.
சட்டி கூட ஏன் நான் அதுல தூரம் வைக்க கதிரையில கதிரையில கதிரையில
இவ்வளோ இல்லை. இங்கே. ஹா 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 ஹா.
வையுங்கோ. பாப்பா அண்ணா வந்து சாப்பிடுறாரு வந்து எது பாப்பா எது அண்ணான்னு பாப்பா.
ஹா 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 ஹா.
ரைட்.
அப்ப அவர்தான் அண்ணா, அவர்தான் அண்ணா.
ஆ கண்ணு தெளிங்க, கண்ணு தெளிங்க. எவ்வளோ பேர் வந்துக்கணும்? சொந்தக்காரர் இல்லாம வந்துட்டோமே. சரி சரி,
சந்தோஷம், சாப்பிடுங்க.
ஓகே, இனிமே தான் நாங்கள் சாப்பிடலாமே. அது வாங்க.
ஓ
எம் லைனுக்கு வாழையில போட்டு கிடக்கு என்ன எல்லாம் படிக்கல் வந்துட்டாங்க. பொட்டி வள்ளிங்கால் போய் என்ன தஸ்வின்
அவங்க வைக்கிறாள்ல.
தஸ்வின் சாப்பிட போறியே? என்ன சாப்பிட சாப்பிட போறியே?
பொங்கலோ சோறோ சோறு பாத்தியடா.
சரி, சோறு சாப்பிட வந்து வாங்க. நீங்கள் என்ன தங்கச்சி சாப்பிட போறீங்க? சோறு சாப்பிட போறீங்களே? சத்தம் வேற, நம்ம சாப்பிட மட்டும். சஸ்வின் ஃப்ரெண்ட் உங்கண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட் அடிக்கிறார் பற்றி உனக்கு வந்தான்ப்பா. இதுக்கு வந்தா கொஞ்சம் வளர்ந்த படிக்க நான் கிடக்கு என்ன சாப்பிட. அம்மம்மா வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வைக்கிறா சின்ன பிள்ளைகளுக்கு என்ன. அம்மம்மா இங்கே பாருங்க உங்களோட மோத்து.
ஆமா, எல்லாருக்கும் சோறு போட நான் கறி கொண்டேன்.
ஆ ரைட், சோறை போடுங்க வாரேண்ணே.
உங்களுக்கு என்ன அறிவுற?
வெளியில உள்ள ஆட்களுக்கு நான் பிரயத்தினா ஒரு 8 பாசல் உணவு தருவோம் வந்து.
ஆ
அது உண்மையாக சூழல் டக்குன்னு பந்து கொள்ளையா இல்லாமல் அப்போ நாங்கள் கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
சரி, லட்டு பாச கிடக்கு. சரி ஓகே, கொண்டு கொடுங்க என்ன.
கட்டியா நாங்கள் கொண்டு போய் கொடுக்க போகிறோம் சரியா?
இன்னும் வடை சுட்டு முடியலையே இங்க.
இல்லை சுட்டு சுட்டு அது வெள்ளம் கிட கொஞ்சம் குறையா கிடக்கும்.
சரி சரி ஓகே. இங்கே வந்து கறியெல்லாம் போட்டு போடுது. நாங்கள் அம்மா சின்ன பிள்ளை கொடுப்போமா அங்கே கொண்டு போடுதா. இதெல்லாம் இப்போ ஸ்பெஷல் கஸ்டமர்ஸ்.
எனக்கு மேலும்
இங்கே பெரிய குழந்தைய பாருங்க இங்கே.
கிதான ஒரே விடுறத
எனக்கு மேலும் சாப்பாடு
நீங்கள் பங்கேற்க கூடாதோ?
இல்ல, அப்படி இல்ல. அங்கால வந்து அங்கால பகுதி சின்ன
இங்க இவர் மட்டும் ரெண்டுல இருக்கிறேன்.
ஆ
இது
ஆமா காணும் ஆமா, சின்ன குழந்தைகளுக்கு கணக்கு கொடுக்காதீங்க.
எனக்கு வடையும் வந்துதாங்க.
என்ன பிள்ளைக்கார
இந்த
உங்களுக்கு கடலா கத்திரிக்காய் விருப்பமே.
கடலை கத்தரிக்காய் குறும்பா போடுங்க.
அண்ணா உரைப்பு சாப்பிடக்கூடாது இல்லை?
சாப்பிடலாம் முண்டைக்கு பரவாயில்ல. எப்ப டாக்டர் சாப்பிடட்டா?
ஆ ரைட்டா.
அது சாப்பிடுவீங்களா?
கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க. வடை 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 தாங்க வடை.
ஓ பாயாசத்துக்கு சொக்கு வைங்க அம்மா எல்லாருக்கும்.
பாசல்களை கொண்டு போய் கொடுத்துட்டு வா.
நீங்க இருக்க மாட்டீங்களா ஒரு இடத்துல?
இல்லை என்ன நாங்கள் நேரத்துக்கு நாங்கள் கொடுக்குறோம் சாப்பாடு விஷயம்.
சரியா கொண்டு கொடுத்துட்டு வாங்க.
டைமிங் முக்கியம்.
ம்
மனுஷன் அப்புறம் தான் அப்ப வடை வடை தான் வடை.
அதுவும் இப்ப சாப்பிடக்கூடாது, இப்ப சோறு சாப்பிடணும்.
கொண்டு விடுதில்ல.
கஷ்டப்படுறாங்க எங்களை கவனிங்க.
இங்கே வாங்க சாப்பாட்டை பாருங்க.
இங்க உண்மையா எனக்கு மட்டும் படாது இல்லை. சரியோ சரியான பிழை செய்யறாங்க இதுதானாக்கள், அதான் பிரச்சனை.
உங்களோட அம்மா சொல்லிட்டா வடை கொடுக்க வேணாமன்னு
உண்மையா நான் சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி பாருங்க.
சொன்னவா. நாங்கள் பாம்பு தந்த சாப்பிடுங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு. நீ சாப்பிட்றா தம்பி பாப்போம். சரி கொடுங்க வடையை. அதை வடை கொடுக்க பார்த்து பார்த்து கொடுக்கணும் சின்ன பிள்ளைகளுக்கு. சின்ன வடை சுட்டு அப்படி பார்த்து தான் சுட்டு நாங்களே.
உங்களுக்கு மட்டும்தான்.
அவருக்கு மட்டும் ரெண்டா ஸ்பெஷல்.
இங்க அம்மா பாருங்க பாயாசம்.
மூணு வடை.
இங்க பாருங்க காசி, மூணு இங்க பாருங்க ஒருக்கா. இங்க பாருங்க சிரி ஜாசி. ரைட்.
சாப்பிடுங்க.
இங்க பாருங்க சசி, அஞ்சு நாலு பேர் இங்க பாருங்க அப்படியே. ரைட். பாருங்க பாயாசம் சோறு.
பாரன் பொங்கல் கொண்டு வர பாகாத கொண்டு.
சாப்பாடு எல்லாமே வந்து சொல்லி வேலை இல்லை. சமைச்ச எல்லாருக்குமே ஒவ்வொரு ஒரு மோதிரம் போடலாம். வசதி வாய்ப்பு பெறட்டுக்கும் அப்பமா வேற கண்டிப்பாக சொன்னதை நிறைவேறு.
வசதி ஆ ரைட்டு
பித்தளை தானே?
ஆ?
பித்தளை தானே?
அது தெரியல எனக்கு என்னத்துல போற வேண்டு.
சரி என்ன அப்போ சாப்பாடு இப்போ நீங்கள் மூணாம் தரம் தந்தபடியே நல்லா இருக்குன்னு சொல்றீங்க.
சரியா? ஓகே, சாப்பாடு தந்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. இல்ல, அது பாக்குறதுக்கு தெரியும் தானே, நான் சாப்பிட்டு இருப்பேன்.
சரியா?
சந்தோஷம் அப்போ. சரி, எங்க இங்க பொருள் அவசரப்படாம 3 பேரும் ஒரு சோறு கூட விடாம சாப்பிடுறாங்க.
இங்கே
50 ரூபா
பாட்டிய
50 ரூபா. சாப்பிடு சாப்பிடு.
50 ரூபா.
என்னன்னா கொஞ்சம் வெயிலாக கிடக்கு வழியில் என்ன. அப்போ வந்துட்டு இப்போ சாப்பாடுலாம் போட்டுருக்கோம் அம்மா பாருங்க உள்ளே வச்சு தான். களைச்சி போனீங்களே உமாக்கா, களைச்சி போனீங்களே.
என்ன சரியா கஷ்டம்.
ஓ உமாக்கா சாப்பிடு உமாக்கா இல்லையா சேர்ந்து. ஆமாம் உமாக்கா விடுங்க அம்மா கொஞ்ச நேரம் சாப்பிடும். ஏன் பிடிச்சி வச்சுக்கிங்களா? போகிறோம் அப்புறம் இருந்து.
அவன் மகனுக்கு சாப்பாடு
ஆ ரைட் ரைட்டு. அக்கா கட்டிட்டாளே
இல்ல இல்ல என்ன தான் கேட்டோம்.
பாருங்க, தான் சாப்பிட்டு போட்டானா சாப்பிட கட்டுவேன் நான் தான். சரி வாங்க சாப்பிடும்.
அவங்களும் சாப்பிட்டாங்க குடிக்க.
அவங்க சாப்பிட்டாங்க. 20 ரூபா கொடுக்குறாங்க உள்ள சாப்பிட்றாங்க.
அப்படியே உருட்டு போறாங்க.
20 ரூபா கொடுத்து சாப்பிட்றாங்க. நீங்க சாப்பிடுங்க அப்படி இருங்க.
சரி பரவாயில்ல. அது சார் நான் சாப்பிட்றேன், அவனுக்கு 20 ரூபா கொடுக்க வேண்டாம், எனக்கு
உங்களுக்கு 5 ரூபா.
5 ரூபா. சரி சரி பரவாயில்ல.
இங்க அதான் தண்ணி ஜம்பு வச்சுக்காங்க சாப்பிடுறது. சரி சரி ஓகே.
ம்.
இப்போ வந்துட்டு சாப்பிட்டு இந்தியாவில் பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க உண்மைக்கு வந்துட்டு அந்த சண்டை பிந்தினாலும் சாப்பாட்டுக்கு முந்தோணும்னு சொல்லுவீங்கன்னா அதே மாதிரி வந்துட்டு எங்கள் அக்கா உடனே வந்து சாப்பாடு முந்தி ஏன்னு
ஆனா முந்தைய வேலை
ஓ
அதுதான்
எப்படி இருக்குது, ஒரு வேளாத கவனிப்பாங்க.
பொறுமை தான் இருக்கிறேன். உண்மைக்குமே வேறுங்க அக்காவுக்கு மேலே சொன்னாங்க சாப்பிட்டு முடிச்சா பக்கம் 2 ரூபான்னு வந்திருக்கீங்க எல்லாரும்.
அது 2 ரூபா.
2 ரூபா
என்ன வாங்குற? ரெண்டு வாங்க.
கிட்ட வாடா. 2 ரூபாய்க்கு இந்த காலம் நீங்கள் போனீங்கன்னா இது வேண்டலாம், ஒரு பாக்கத்து வாங்க.
அது கூட இல்ல. அப்ப மேல 2 ரூபாய்க்கு
ஒரு பாக்கெட் அதே எல்லாரும் தோசை தானே வந்து சாப்பிடுவோம் எல்லாரும். சரி ஓகே. இப்போ வந்து இவங்களுக்கு சாப்பாடை போட்டுட்டு பார்ப்போமே.
எனக்கு
அக்கா வந்து தனக்கு உண்டு நான் போடட்டுமா?
இதுக்கு போடுங்க வந்து
காணுமா பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கடை
புறவும் பாருங்க, பம்பளை சொல்றேன்னு பார்த்தா உண்மையை கணக்க போலாம்.
வேற என்ன பாவம் கைத்தங்க.
ஒரு காணும்னே சொல்றாள் இல்லையப்பா இந்த கடவுளே.
அம்மா மேசாஜி நம்ம பிசல் என்னன்னு போட்டிருந்தாங்க.
சாப்பிடுறேன். கொஞ்சம் வச்சிருந்தாங்க.
கீதனாக்கா சாப்பிடுவாங்க, கொஞ்சமா போட்டுமா?
அந்த
சாப்பாடு எல்லாம் பொடியோட மீட்டர் வேகம் குடி.
கொஞ்சம் கொஞ்சம் கறிங்க.
யாருக்கு? அவங்க சாப்பிட்டாங்களா? நீ இரவு சாப்பிட வைக்கட்டா வாத்தே.
இங்க இப்ப கறியா?
பாருங்க, அம்மா அமைதியா வந்து இருக்குது, நல்ல புள்ள மாதிரி பாருங்க. சாப்பாட்டுக்கு மட்டும்.
இதாரு கீர்த்தனா. நீங்க சாப்பிடுங்க.
இல்லைங்க, நீங்க சாப்பிடுங்க. அம்மா மாமனே வேலைக்கு இருந்துட்டேன். அம்மாக்கா இது இங்கே பக்கம் இருங்களேன். நீங்கள் இப்படி எங்க வாங்க. சாப்பாடு எப்படி இருக்கு? அக்கா ஒரு வஞ்சகம் இல்லை, கொஞ்சமா தான் சாப்பிட்றாள், நஞ்சுவா இருக்கும். ஆனா இப்படி ஒரு ஆள் இப்படி சாப்பிடணும் எல்லாருக்கும் ஒரு சந்தேகமா இருக்கும் இல்ல என்ன? இதை பார்த்தாச்சும் பழகி கொள்ளுங்க எல்லாரும் இப்படி சாப்பிடலாம். இந்த அம்மம்மா எங்க அம்மம்மா வேண்டிய கூட சாப்பிடலான்னு யோசிச்சு பாருங்க கொஞ்சம். அம்மாக்கா தான் சத்தமே இல்லாம சாப்பிட்றேன். இங்கே உங்களோட மகளை பாருங்க வீட்டுனாக்கா நீ நினைச்சு நினைச்சு வந்து சாப்பிட்றாள். அந்த கொஞ்சம் கொஞ்சம் பசிக்கிற டைம் இருக்குல்ல அப்பைக்கு
அப்படிலாம் ஒண்ணும் இல்லாம ஒண்ணும் பிள்ளைங்கள.
அவங்க தான் காசு கொடுக்கணுமே.
எங்க போட்ட
இது இல்லை சாப்பிடுவேன், சாப்பிடுங்க.
வேகமா சாப்பிடுங்க.
அம்மாக்கள் வந்து முதலே பசிக்குன்னு சாப்பிடணும் தெரியும். அதாவது இப்ப சாப்பிடணும் இல்லை வாக்கு வரல இது சாப்பிடுமே. அப்பளத்தை எடுத்து நடுவில் கூத்துடுவாங்க கிட்ட வா. இங்கே கோணாக்களை வந்து கோணா ஜெயராமண்ணா எல்லாம் சாப்பிடுங்க. செந்து மாமா
பார்க்க தெரியும், வேலை முடிஞ்சு சாப்பாட்டுக்கு வந்திருக்கீங்க ஜெயராம் சந்திரன்.
ம்
நாங்கள் வேலை என்ன வெள்ளக்காரனம்மா.
ஜெயராமன் என்னன்னா அங்கே இந்த சாப்பாடு சாப்பிடணும் தானே.
அதான் நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம்.
அதான் விட்டுட்டு ஓடி வந்தோம் நாங்கள் அரை முறையா.
வேறங்க
ம்
இனி போகணும்.
உண்மையாதான்.
உங்களுக்கு
நெடுகலுக்கு வந்து
நல்லா இருக்கு.
இருக்கிற வரைக்கும் பறிக்காது.
சரி, கண்டிப்பா வந்துட்டு நல்ல சாப்பாடு சாப்பிட்ற எல்லாம் காட்டினாங்க தானே. இது
சொல்லி விட்டு சாப்பிடுங்க.
நீங்க சொல்லுங்க அங்கே ஆத்மா சாந்தி அடைய
ஆண்டவரே பிரார்த்தி.
ஃபுல்லா சொல்லுங்க, ஃபுல்லா சொல்லுங்க, கிட்ட வாங்க. ம்
உண்மைக்குமே அண்ணான் தான் சொல்றேன் நான். அவருடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கு ஆண்டவர் ஆசீர்வாதம் அவர் பிரார்த்திக்க
சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நாங்கள் வந்து முடிக்க போகிறோம். ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏதாச்சும் தவறுகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. இது வந்து நான் முடிச்சு கொள்வோம். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இது வந்து நான் முடிச்சு கொள்ளலாம். இல்லைன்னு சொல்கிறேன். பாய் அப்படின்னு பார்ப்போம்.
பாய்.
பாய்.